வசனம் சொல்லுது, யோசுவா மூன்று ஏழுல, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உங்களுடைய மேன்மையை பார்த்து வருத்தப்படுறவங்க, உங்களுடைய மேன்மைக்கு தடையாக சில காரியங்கள் செய்கிறவர்கள், நீங்கள் மேன்மைப்பற்றக்கூடாது என்கிற விதமாக விருப்பப்படுறவங்க, அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் இந்த நாளில் உங்களை மேன்மைப்படுத்துவார். யோசுவா வந்து மோசேக்கு அப்புறமாக இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தும்படியாக கர்த்தர் வந்து தெரிந்தெடுப்பார். ஆனால் அந்த இஸ்ரவேல் மக்கள் வந்து மோசேக்கு அப்புறமாக யோசுவாவை விரும்ப மாட்டாங்க அவர்களை வழிநடத்தும்படியாக. கர்த்தர் யோசுவாவை சொல்வார், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோட இருந்து இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இந்த நாட்களில் யாரெல்லாம் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை புறக்கணிச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை நீங்கள் உங்களுடைய மேன்மையை தடுக்க வகை தேடினாங்களோ, அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் நிச்சயமாக உங்களை மேன்மைப்படுத்துவார். ஒன்றே ஒன்று தான் நீங்கள் செய்யணும், விசுவாசமுள்ள ஜெபம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை ஆலோசனைகளை கேட்டு விசுவாசமாக ஜெபித்து அவருக்குள்ளே நில்லுங்க. இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துறதை உங்களை சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் பார்க்கும்படியாக செய்வார். ஆமென்.